அம்மா வந்தாள்.
மலச்சி வந்தாள் வண்டி மலச்சி வந்தாள் இந்த மங்கையர் கூட்டத்தில் அம்மா வந்தாள்.
கோயிலிலே அவள் சந்நிதியர் கூட்டத்தில் அம்மா வந்தாள்.
வண்டி வந்தாள் வண்டி மலச்சி வந்தாள் இந்த மங்கையர் கூட்டத்தில் அம்மா வந்தாள்.
சிம்ம வாகனத்தில் மேலேறி அவள் சிங்காரமாகவே வந்து விட்டாள்.
மலச்சி வந்தாள் வண்டி மலச்சி வந்தாள் இந்த மங்கையர் கூட்டத்தில் மலச்சி வந்தாள்.
மலச்சி வந்தாள் வண்டி மலச்சி வந்தாள் இந்த மங்கையர் கூட்டத்தில் அம்மா வந்தாள்.
மலச்சி வந்தாள் வண்டி மலச்சி வந்தாள் இந்த மங்கையர் கூட்டத்தில் அம்மா வந்தாள்.
கைகளில் வேப்பிலை ஏந்தி கொண்டு என்னை காத்திடும் தாய் அவள் வந்து விட்டாள்.
மலச்சி வந்தாள் வண்டி மலச்சி வந்தாள் இந்த மங்கையர் கூட்டத்தில் அம்மா வந்தாள்.
தாள் சலங்கை சல சலக்க என்னை காத்திடும் தாய் அவள் வந்து விட்டாள்.
மலச்சி வந்தாள் வண்டி மலச்சி வந்தாள் இந்த மங்கையர் கூட்டத்தில் அம்மா வந்தாள்.
ஆயிரம் கண்கள் கொண்டவளே அவள் ஆகி மகமாகி வண்டி மலையம்மா.
மலச்சி வந்தாள் வண்டி மலச்சி வந்தாள் இந்த மங்கையர் கூட்டத்தில் அம்மா வந்தாள்.
ஆயிரம் கண்கள் கொண்டவளே அவள் ஆகி மகமாகி வண்டி மலையம்மா.
மலச்சி வந்தாள் வண்டி மலச்சி வந்தாள் இந்த மங்கையர் கூட்டத்தில் அம்மா வந்தாள்.
தனி துன்பமும் நீக்கிடம்மா அம்மா ஆனந்தமாய் அருள் வாக்கிடம்மா.
மலச்சி வந்தாள் வண்டி மலச்சி வந்தாள் இந்த மங்கையர் கூட்டத்தில் அம்மா வந்தாள்.
மலர்ச்சி வந்தாள் வண்டி மலர்ச்சி வந்தாள் இந்த மங்கையர் கூட்டத்தில் அம்மா வந்தாள்.
மலச்சி வந்தாள் வண்டி மலச்சி வந்தாள் இந்த மங்கையர் கூட்டத்தில் அம்மா வந்தாள்.
வாராளம்மா வாராளே வண்டி மலையம்மா வாராளே, வாராளம்மா வாராளே வண்டி மலையம்மா வாராளே, வாராளம்மா வாராளே வண்டி மலர்ச்சி வாராளே,
வாராளம்மா வாராளே வண்டி மலர்ச்சி வராளே,
வாராளம்மா வாராளே வண்டி மலர்ச்சி வாராளே,
வாராளம்மா வாராளே வண்டி மலர்ச்சி வராளே,
வாராளம்மா வாராளே வண்டி மலர்ச்சி வாராளே,
வாராளம்மா வாராளே வண்டி மலர்ச்சி வராளே,
பாகம் பிரியாளாக வாராளம்மா வாராளே, பாகம் பிரியாளாக
வாராளம்மா வாராளே, வாராளம்மா வாராளே, வாராளம்மா வாராளே,
புகழும் அம்மனாக காளி அம்மனாக உகந்த அம்மனாக வாராளம்மா வாராளே வண்டி மலையம்மா வாராளே,
வாராளம்மா வாராளே, வாராளம்மா வாராளே வண்டி மலையம்மா வராளே,
வாராளம்மா வாராளே வண்டி மலர்ச்சி வாராளே,
வாராளம்மா வாராளே வண்டி மலர்ச்சி வராளே,
வன பேச்சி அம்மனாக வாராளம்மா வாராளே.